அல்லாஹ் தஆலாவுடைய குணங்கள் இருக்கின்றனவே அந்த குணம் உடையவராக ஒவ்வொரு மூமினானவரும் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், தஹல்லகு பி அக்லாகில்லாஹ், அல்லாஹ்வுடைய குணங்களை கொண்டு நீங்கள் குணம் பெற்றுக் கொள்ளுங்கள், குணம் உடையவர்களாக இருங்கள் என்பதாக. அல்லாஹ் தஆலாவுக்கு என்ன குணம் இருக்குது அப்படிங்கிறத அந்த 99 திருநாமங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்லி தருகின்றான். அதுல ஒண்ணு சத்தாருல் உயூப் அப்படின்னு சொல்றோம். குற்றங்களை குறைகளை மறைக்கக்கூடியவன் என்பதாக சத்தார் என்று அல்லாஹ் தஆலாவுக்கு பேர் ஒண்ணு, மறைக்கக்கூடியவன். மனிதர்கள் செய்யக்கூடிய குற்றம் குறைகளை எல்லாம் மறைத்து விடக்கூடியவன். எத்தனை குற்றங்கள் செய்யறோம் நம்ம, அதெல்லாம் மக்களுக்கு பிற மக்களுக்கு தெரியாமல் அல்லாஹ் தஆலா மறைச்சிடறான். அதனால மனிதன் எப்படி இருக்குன்னு கேட்டா அந்த குணத்தில் ஒரு பகுதி இந்த மனிதன் அல்லாஹுவை போன்று இருக்க முடியாது. அல்லாஹுடைய குணங்களிலே ஒரு பகுதி இவனிடத்துல இருக்கணும். பிறர் செய்யக்கூடிய குற்றங்களை குறைகளை மறைக்கக்கூடியவனாக இருக்கணும். பிறர் தவறான நிலையில் உள்ளவர்களாக இருந்தால் அவர்களுடைய குறைகளை மற்றவர்களிடத்தில் சொல்லி தெரியக்கூடாது. அவர்களுடைய குற்றம் குறைகளை மறைத்து வாழ வேண்டும். எத்தனையோ பேர் நம்ம பார்க்கிறோம். எனக்கு ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குற்றம் செய்யக்கூடியவராக இருக்கிறார், அவரை பத்தி எனக்கு தெரியாது. இன்னொருத்தருக்கு அவரை தெரியும், அவரை பற்றி தெரியும். அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, அந்த ஆளை பாத்தீங்களாங்க, அவர் இப்படி இப்படி குற்றங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார், என்னென்ன பாவங்கள்லாம் செய்யறாரு, என்னென்ன ஹராமான விஷயங்கள், கூடாத விஷயங்கள், மார்க்கத்திற்கு புறம்பான விஷயங்கள்லாம் செய்யறார் என்று சொல்லி அவருடைய தவறான குற்றங்கள் அனைத்தையும் என்னிடத்துல சொல்லி காட்டுறார். அவர் சொல்லி காட்டியதின் காரணமாக தான் எனக்கு தெரியுமே தவிர இல்லாவிட்டால் அவரை பற்றி நல்லவர் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு மனிதரை பற்றி நல்லவர் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். பொதுவாக இங்கே உள்ளவர்கள் இதே போன்று முஸ்லிம்கள் மற்றவர்களை பற்றி நான் நல்லவர்கள் என்றால் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து அந்த குற்றம் குறைகளை சொல்லும் பொழுதும் அவர் கெட்டவர் அப்படிங்கிறது தெரியாது. எனக்கு சில பேர் தெரியும், பல பேரை தெரியாது. எனக்கு தெரியாதவர்களை பற்றி தெரிந்தவர் ஒருவர் என்னிடத்தில் வந்து சொல்லுகின்றார், இப்படிப்பட்ட குற்றங்களை எல்லாம் அவர் செய்கிறார் அப்படின்னு சொல்லி. இப்ப அவர் சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னு கேட்டா அவரை திருத்த வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக என்கிட்ட வந்து சொல்றார். அவரை கேவலப்படுத்த வேண்டும், இந்த மாதிரி பெரிய அநியாயம் செய்யக்கூடிய ஆளா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி காட்டுவதற்காக வேண்டி அவரை கேவலப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே என்னிடத்தை வந்து சொன்னார்னா இது அந்த சத்தார் உயூப் அப்படிங்கிறதுக்கு மாத்தமான கருத்து. அல்லாஹ் தஆலாவுடைய குணங்களை கொண்டு குணம் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த குணம் இவரிடத்துல இல்லை. இவர் மற்றவர்களுடைய குறைகளை மறைத்து வாழ வேண்டும். ஒருவருடைய குறையை பற்றி மற்றவரிடத்துல நாம் போய் சொல்லும் பொழுது அந்த குறை அவருக்கு தெரிந்திருந்து அவரை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவருடைய விஷயத்திலே இவர் அவரிடத்தில் உறவாடுவதோ, அப்படி உறவாடுவதன் காரணமாக இவர் தவறான நிலைக்கு கொண்டு செல்லப்படுவதோ இருக்கக்கூடாது என்பதற்காகவே சொல்லி காட்ட அது போதும். ஏன்னா அவரை எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி, அவருக்கு உணர்த்துவதற்காக வேண்டி, இவரை நல்வழிப்படுத்துவதற்காக, அந்த ஆள் கூட சேராதீங்க, அவர் ரொம்ப மோசமான ஆளு, இப்படித்தான் அவர் கூட சேர்ந்தவங்க எல்லாம் கெடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஒருவர்கிட்ட சொல்றது ஒரு நண்பரிடத்துல. அப்படி சொல்லும் பொழுது இவரை எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி சொல்றாரு.
அவருடைய குற்றச்சாட்டுகளை இவர் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லல. ஏற்கனவே அவருக்கு தெரியும் அவருடைய குற்றச்சாட்டுகள் சிலது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அவரிடத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை சொல்லி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி சொன்னாரு. அந்த மாதிரி கெட்ட மனுஷங்க கெட்ட மனுஷனோட சேராதீங்க என்று சொல்லி அவரை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி சொன்னா அது போதும். அப்படி இல்லாம அவரை கேவலப்படுத்துவதற்காக வேண்டி சொன்னால் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற சில சஹாபாக்கள் வந்து சொன்னார்கள், இன்னென்ன மனிதர் என்னென்ன மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி பேச்ச ஆரம்பித்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சஹாபாக்களை பற்றி நான் நல்ல எண்ணம் கொண்டவனாக இருக்கும் நிலைமையிலேயே இந்த உலகத்தை விட்டு போவதற்குரிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்கள். அவர்களை பற்றி யாரை பற்றி அந்த குற்றம் குறைகள்லாம் சொல்லாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் யாராவது வந்து இவர் இப்படி செய்யறாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொல்லி அதை திருத்தம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, யாரை என்னுடைய சஹாபாக்களை பற்றி கெட்ட எண்ணம் உடையவனாக இருக்கும் நிலைமையில் நான் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்காதீங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. அதே தன்மை ஒரு மூமினான மனிதனுக்கு இருக்க வேண்டும். அது இந்த மண்ணினால் மனிதன் படைக்கப்பட்டான் என்பதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கற்றுத் தருகின்றான். இந்த மண் எல்லா குற்றம் குறைகளையும் மறைக்கின்றது. தனக்குள்ளே போடப்படக்கூடிய அத்தனையும் மறைச்சுக்குது. எதையும் வெளிப்படுத்துறதே கிடையாது. வெளிப்படுத்தினா என்ன ஆகும்? கபருக்குள்ள எத்தனையோ பேரை போடுறோம், அவங்களை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கபருக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, மண்ணுக்கு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? எல்லா மனிதர்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் அம்பலமாகி விடும் வெளியே. யாரை பத்தி எல்லாம் நம்ம நல்லவன் நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்கள பத்தி எல்லாம் கெட்டவன் நினைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்படி மண் என்பது மறைக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதே நிலை ஒரு மூமினான மனிதனுக்கு இருக்க வேண்டும். மண்ணினால் படைக்கப்பட்ட மனிதனிடத்தில் அந்த தன்மை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மற்றவருடைய குற்றம் குறைகளை மறைத்து வாழ்ந்தால், மறைத்து வாழ்கிறதுல ரெண்டு விதம், அவரை கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லக்கூடாதே தவிர திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லலாம். ஒரு பையன் தவறான நடவடிக்கை உள்ளவனா இருக்கிறான். அந்த பையனுடைய தகப்பனார் இடத்துல போய் சொல்றது, இந்த மாதிரி உங்க மகன் வந்து இப்படி இப்படி செய்யறாங்க, அவர் சிகரெட்டு குடிக்கிறான், பீடி குடிக்கிறான், சினிமா பாக்குறான், இப்படிதான் இந்த இடத்துல விளையாடுறான், கல்லு குடிக்கிறான் அப்படின்லாம் அவனை பத்தி சொன்னா அந்த பையனை திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி தகப்பனார் இடத்துல சொல்லி திருத்துவதற்கு முயற்சி செய்வது, கொஞ்சம் கண்டிச்சு வைங்க உங்க பையனை அப்படின்னு சொல்லி. பிறகு அந்த தகப்பனாரிடத்துல சொல்லியதின் காரணமாக அந்த தகப்பனார் அந்த பையனை கண்டிப்பார். அந்த பையன் நல்வழி பெறுவதற்கு காரணமாக அது ஆயிடும். இந்த நேரத்துல சொல்லலாம், சொல்லலாம் மட்டுமல்ல, கட்டாயம் சொல்லணும். அது தீமையை தடுப்பது அப்படிங்கிற பகுதியில சேர்ந்ததாக ஆகிவிடும். தீமையை மனிதனை விட்டும் தடுப்பது, அந்த நோக்கத்துல தீமையை விட்டு மக்களை தடுப்பதற்காக வேண்டி நஹியுன் அனில் முன்கர் என்று வருகின்றது. அந்த அமைப்பில சொன்னா, அந்த எண்ணத்துல சொன்னா அது சொல்லலாம் என்பது மட்டுமல்ல, சொல்லுவது நன்மைக்குரியதாகவும் ஆயிடும்.
அது அல்லாத முறையில சொல்லக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடிய முறையில். அப்படி ஒரு மனிதனை கேவலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல், நோக்கத்திற்காக வேண்டி சொல்லாமல் அவர் அவருடைய பிறருடைய குற்றங்களை மறைத்து வாழ்ந்தால் கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா இவருடைய குற்றங்குறைகளை மற்றவர்களுக்கு தெரியாமல் மறைத்து விடுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.